வணக்கம். புவியியல் பகுதியில் கேட்கப்பட்ட முந்தைய ஆண்டு வினாக்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம இது போல் முந்தைய ஆண்டு வினாக்கள் பார்க்க இருக்கோம். ஃபஸ்ட்டு பொறுத்துக. அனல் மின் திட்டங்கள் மாநிலங்கள் கொடுத்துருக்காங்க. துருவன் அனல் மின் திட்டம் குஜராத்தில் அமைந்திருக்கு. குர்பா அனல் மின் திட்டம் மத்திய பிரதேசம். ஓப்ரா அனல் மின் திட்டம் உத்தரப்பிரதேசம். தால்ச்சா அனல் மின் திட்டம் ஒரிஷா. அடுத்தது மூன்று இணைகள் கொடுத்து இதில் சரியான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இரண்டு இணைகள் தான் சரியான இணை. வில்லி வில்லிஸ் ஆஸ்திரேலியா, டைஃபூன்கள் சீனா. அடுத்து புவி அமைப்பியல் யுகங்கள் அதன் அதன் காலங்களோட பொறுத்து சொல்லியிருக்காங்க. கேம்பிரியனுக்கு முன் காலம் ஆர்கேஎன், செனோசோயிக் காலம் இயோசின், மீசோசோயிக் காலம் ஜுராசிக், தொல்லுயிர் யுகம் சிலூரிஃபன். அடுத்து பொறுத்துக. டாக்டர் காற்று சஹாரா, செரி பால்சம் கர்நாடகா, இரத்த மழை தெற்கு இத்தாலி, பான் சுவிட்சர்லாந்து. அனல் மின் நிலையங்கள் அமைந்துள்ள இடம் எங்கன்னா தூத்துக்குடி, ராமகுண்டம், ராஜ்காட். அடுத்து பொறுத்துக. ஆறுகள் தோன்றக்கூடிய இடங்களை பொறுத்து சொல்லியிருக்காங்க. மகாநதி ஆறு தோன்றக்கூடிய இடம் அமர்கண்டாக். பெரியார் ஆறு தோன்றும் இடம் கார்டமன் மலை. கோதாவரி ஆறு தோன்றும் இடம் நாசிக் குன்றுகள். கிருஷ்ணா ஆறு தோன்றும் இடம் மகாபலீஸ்வரர் மலை. அடுத்து பொறுத்துக. பாலைவனம் அமைந்துள்ள பகுதி கொடுத்துருக்காங்க. Thar India, Atacama Chile, Sahel Africa, Gobi China. அடுத்து பொறுத்துக. மலைகள் அமைந்துள்ள மாவட்டம் கொடுத்துருக்காங்க. வேலூரில் அமைந்திருக்கக்கூடிய மலை ஏலகிரி மலை, நாமக்கல் கொல்லிமலை, விழுப்புரம் கல்வராயன் மலை, திருவண்ணாமலை செஞ்சிமலை. அடுத்து இரண்டு கூற்று கொடுத்து எதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது கூற்று தான் சரி. வடக்கிலிருந்து வீசும் பின்னடையும் பருவக்காற்று புவியின் சுழற்சியினால் திசை மாறி வடகிழக்காக வீசுகிறது. இதை பின்னடையும் பருவக்காற்று என்பர். அடுத்தது இரண்டு கூற்றுகள் கொடுத்து எது சரின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து இரண்டு கூற்றுகளுமே சரிதான். இமாத்திரி தொடருக்கும் சிவாலிக் தொடருக்கும் இடையில் அமைந்துள்ளது இமாச்சல் தொடர். மலைகளுக்கு இடையே இயற்கையாகவே அமைந்த பாதை கணவாய் எனப்படும். அடுத்து பொறுத்துக. விலங்கினங்கள் அது தொடர்புடைய பகுதி கொடுத்துருக்காங்க. ஆஸ்திரேலியா கங்காரு, தென்னாப்பிரிக்கா வரிக்குதிரை, யுரேஷியா காட்டுக்குதிரை, வட அமெரிக்கா காட்டெருமை.